ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் என் மனதில் ஒன்றை நான் எடுத்துக்கொண்டு அதை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நான் ஒரு முடிவு எடுத்து வந்திருக்கிறேன் என் தங்கப்பிள்ளையே. என்ன தெரியுமா? நான் உனக்காக, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்காக, உன்னை பாடாய் படுத்தி வரும் இந்த தீய சக்திகளுக்காக நான் இன்று முதல் பட்டினி போராட்டம் இருக்கப் போகிறேன் என் தங்கமே. உனக்காக நான் பட்டினி போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறேன். நானும் என்னென்னவோ செய்து பார்த்தேன், உன்னிடத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீருவதாக இல்லை. நீ செய்யும் நல்ல காரியங்களையும் தீய சக்திகள் அதை பலனில்லாமல் ஆக்கிவிடுகிறது என் பிள்ளையே. யோசித்தேன், என்ன செய்வது என்று யோசித்தேன். என்ன செய்தால் என் பிள்ளைக்கு பிரச்சனைகள் தீரும் என்று யோசித்தேன். முடிவெடுத்தேன். பட்டினி போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். இந்த ஆதி பராசக்தி பட்டினியாக இருக்கும் நேரத்தில் என்னுடன் சேர்த்து கை கோர்க்கும் தெய்வங்கள் அத்தனையும் சேர்த்து உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை அழிக்கப் போகிறேன். நான் நானாக இருக்கும் வரை என்னோடு கைகோர்க்க வராத தெய்வங்கள், நான் இந்த பட்டினி போராட்டத்தை கையில் எடுக்கும் போது அத்தனை தெய்வங்களும் உனக்காக உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நான் இருக்கும் பட்டினி போராட்டத்தை பார்த்து என்னோடு கைகோர்ப்பார்கள் என் அன்பு பிள்ளையே. இதை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நான் வெறும் பேச்சிற்கு பேசுகிறேன் என்று நினைத்தாயா? நான் பட்டினி போராட்டத்தில் இறங்கிய அந்த நிமிடத்திலிருந்து உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடக்க தொடங்கும் பார். அன்பு பிள்ளையே, இந்த ஆதி பராசக்தியை சாமான்யமாக எடுத்துக்கொள்ளாதே. ஒரு முடிவை எடுத்து விட்டேன் என்றால் அதிலிருந்து நான் இறங்க மாட்டேன், நான் நினைத்ததை நடத்தி முடிக்கும் வரை. இப்போது நான் கையில் எடுத்திருப்பது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் வேதனையும் என்று அத்தனையும் கையில் எடுத்து அமர்ந்திருக்கிறேன். இதில் வெற்றியை காணாமல் இந்த ஆதி பராசக்தி அடங்க மாட்டேன். நான் என்னை அடக்கவும் இங்கு எவனாலும் முடியாது என்பதை என் பிள்ளைகளாக இருக்கும் உனக்கு தெரியும் அல்லவா?
இந்த பட்டினி போராட்டத்தில் இருக்கும் உன் அன்னையை மனதார வணங்கிக்கொள். உன் மனதில் அவநம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையோடு இந்த அன்னையை வணங்கிக்கொள். உனக்கு உன் கஷ்ட காலத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது என்று நிம்மதியாக இரு. அத்தனை தெய்வங்களும் என்னோடு கைகோர்த்து பட்டினி போராட்டத்தில் இறங்கி உன் வாழ்க்கையை செழிப்பாக்க வந்துவிட்டோம். எனக்கு மட்டுமல்லாமல் என்னோடு இருக்கும் தெய்வங்களுக்கும் உன் கையில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து அழைப்பாயா என் பிள்ளையே? நீ கொடுக்கும் காணிக்கை என் ஆயுதமாக்கி, உன் நம்பிக்கையை ஆயுதமாக்கி, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவேன். இது சத்தியம், சத்தியம். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.